Hi all, welcome to Bigg Boss Open Talks. So வந்து நான் ஏன் இவ்வளோ ட்ரெஸ்டப்டாக இருக்கேன்னா, என்னோட சேனலில் வந்து ஒரு திவாலி சீரீஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட்னா அதை போய் செக் பண்ணலாம். ஆக்சுவலி நான் அந்த சீரீஸ் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோ பண்ணுறதுனால இதே ட்ரெஸ்ஸில் இருக்கேன். So let us go to the Sunday program. So Sunday Bigg Boss ப்ரோக்ராமில் ஒன்றுமே இருக்கல, ஆனாலும் நம்ம அதை பற்றி பேச போகிறோம் ஒரு கண்டினியூட்டிக்கு வேண்டி. ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பி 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 நம்ம ஹோஸ்ட் ஒரே மிஸ்டேக் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. யாரையுமே பேச விடுறதில்ல. பேச விடுறது இல்லைன்னா நீங்கள் ஹார்ஷாக இருங்க, உங்களோட டோன் அதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்க யாருமே சொல்லலை. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும். அவங்க வந்து திருப்பி வந்து இப்போ நம்மளோட பழைய ஹோஸ்ட் மிஸ்டர் கமல்ஹாசன் மாதிரி பேசுறதுக்கு யாருமே சொல்லலை. யாருமே வந்து ஒருத்தர் மாதிரி நீங்கள் பண்ணுங்க ஷோன்னு சொல்லலை. உங்களோட ஓன் ஸ்டைலில் பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, நிறைய கேள்வி கேளுங்க. பட் வந்து ஒருத்தர் வந்து எழுந்து பேசுகிறாங்கன்னா அவங்கள உட்கார வைக்கிறது அது வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ வந்து அவரோட இன்வால்மெண்ட் வந்து இந்த வாட்டி கொஞ்சம் ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக இம்பேஷண்ட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அது வந்து ஏன்னு தெரியல. அண்ட் ஆல்சோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸோட சாட்டர்டே சண்டே எபிசோடே ஷ்ரிங்க் ஆகிட்டே வர மாதிரி இருக்குது. ஓகே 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 எனக்கு புரியுது. Let us go into the episode. So எபிசோடில் வந்து திருப்பி வந்து ஃபாலோவர்ஸ், இது தேவையா? நேத்தி தானே வந்து நம்ம ஆல்ரெடி வந்து யாருக்கு யார் நடிக்கிறாங்கன்னு பேசினோம். ஸோ யாரெல்லாம் நடிக்கிறான்னு சொன்னாங்களோ அவங்களையே தான் வந்து யாருக்கெல்லாம் ஃபாலோவர்ஸ் கம்மியாச்சுன்னு சொல்ல போகிறாங்க. அப்படி அதில் ஏதாவது மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா the whole point is wrong. ஏன்னா நீங்கள் வந்து யாரோ நடிக்கிறான்னு தோணிதுன்னா எங்களுக்கும் அது தோணணும், கரெக்டாக? So followers will come down. So வந்து எனக்கு base line of both the topics வந்து சேம் டு சேமாக இருந்தது. ஒரு வெரைட்டி காட்டியிருக்கலாம். முன்னாடியெல்லாம் வந்து நிறைய வெரைட்டி இருக்கும் இந்த சண்டே ஷோஸில். ஆனால் வந்து இந்த இப்போ வந்து நிறைய வெரைட்டிஸ் இல்லாத மாதிரி இருந்தது. அந்த டாபிக் வந்து கொஞ்சம் போர் அடிச்சுது. திருப்பி திருப்பி எல்லாருமே பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. சி அது அது வந்து ஓகே, அது வந்து கம்ப்ளீட்லி ஓகே. அவங்க வந்து கொஞ்சம் ஓவராக பேசுகிற மாதிரி இருக்குது, அதெல்லாம் வந்து அக்செப்டட் தான். ஆனாலும் வந்து த ஒருத்தருக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னா அதையே திருப்பி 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 பேசினா ஆடியன்ஸ் ஆகிற எங்களுக்கு வந்து டெஃபினட்டாக அந்த கண்டென்ட்டே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கேப்டன்சி நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டதுன்னா எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயம், நான் சண்டையெல்லாம் வராமல் பார்த்துப்பேன்னு. ரொம்பலாம் அப்படி சொல்லாதீங்கப்பா, ஏன்னா வந்து சண்டை தான் பிக் பாஸ் வந்து பெரிய கண்டென்ட் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. எனிவே, ஸோ சண்டை வராமல் பார்த்துக்கிறேன்னு சொன்னதோட இன்னும் இன்னும் ஏதாவது க்ரியேட்டிவாக சொல்லியிருக்கலாம்னு எனக்கு தோணித்து. Like he can he could have said, நான் வந்து எல்லாரும் இன்வால்வ் ஆகிற மாதிரி பார்த்துக்கிறேன், லைக் எல்லாரும் வந்து என்டர்டெயின் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிறேன், ஆர் எல்லாரும் வந்து ஒரு like you know in in one of the previous episode எல்லாரும் நம்ம ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது வந்து ஒன்றா சாப்பிட்லாம், இல்லாட்டி வந்து டெய்லி ஒரு மார்னிங் வந்து டாஸ்க் இருக்கோ இல்லையோ, நம்ம எல்லாருமே மார்னிங் வந்து ஒரு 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 புதுசாக ஒரு ஸ்டோரி சொல்லலாம், ஏதாவது புதுசாக ஒரு க்ரியேட்டிவாக சொல்லியிருக்கலாம். எல்லாருக்கும் சண்டையை சரி பண்ணி விடுறேன்னு சொல்கிறது வந்து ரொம்ப கிடிஷாக இருந்தது. இது என்ன சின்ன குழந்தைகளோட இதுவா அப்படின்னு இருந்தது. அண்ட் நான் இன்னைக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி பேச போகிற ஒரு டாபிக் வந்து it is going to be about Bigg Boss host தான். அவர் வந்து சாரி, ரிவ்யூ வந்து பிக் பாஸ்க்குன்னு சொல்லிட்டு நான் ஹோஸ்ட்டை பற்றி ரிவ்யூ பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. பட் ஸ்டில் வந்து இது என்ன அந்த ப்ரோக்ராம் என்ன ஒரு ஸ்கூல் ஷோவா, ஏன் அவ்வளோ வந்து ஒரு restriction? See, I am not supporting this guy Diwakar. In fact என்னோட ஃபஸ்ட்டு ரிவ்யூ பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னு தான் இருக்கும். ஆனால் சிரிச்சார், he laughed right for யாரோ ஏதோ கமெண்ட் பண்ணுறதை பார்த்து he laughed. அது வந்து எதுக்கு சிரிக்கிறீங்க, நோ it's not good அப்படியெல்லாம் சொல்கிறது வந்து எப்படி ஆயிடும்னா, அந்த ஷோவே வந்து ரொம்ப அந்த கண்டஸ்டன்ஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கான்ஷியஸாக பண்ணுற மாதிரி ஆயிடும். எல்லாரும் வந்து ஏதாவது ஃப்ரீயாக பண்ணுறதுக்கே பயந்துக்கிற மாதிரி ஆயிடும். அதெல்லாம் வேண்டாமே, ஒருத்தர் சிரிச்சா என்ன போயிடுறது. அதே மாதிரி ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன், ஓகே, பார்வதி வந்து இதுக்கு ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் இப்படி இப்படி அதெல்லாம் காட்டினால அதெல்லாம் வந்து அவங்களோட ஓன் செல்ஃப் எக்ஸ்போஸ் பண்ணுது. ஓகே, நம்ம ஆடியன்ஸும் அதை பார்த்து what is this, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஒரு ஜட்ஜிங் தான். ஸோ அவங்கள பாட்டுக்கு ஏதோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி விட்டதுன்னா நாங்கள் டிசைட் பண்ணுவோம் வெதர் அந்த ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் வந்து it is வந்து மாக்கிங் மாதிரி இருக்கா, அது வந்து தேவையா அந்த இடத்துக்கு அப்படின்னு டிசைட் பண்ண வேண்டியது நாங்கள். அதெல்லாம் வந்து நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் ஷோவில். அதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. அதோட நிறைய விஷயம் கேட்க வேண்டியது இருந்தது. நான் கண்டிப்பாக அந்த உப்பு போட்ட விஷயத்தை கேட்பாங்கன்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு பர்சனலாக அந்த சாப்பாட்டில் உப்பு போடுறது பிடிச்சி பிடிக்கவே இல்லை. Because whatever it is, சாப்பாடு சாப்பாடு, அது வந்து சாப்பிட்றவங்களுக்கு அது எந்த வீட்டில் இருந்தாலும் ஓகே, அது வந்து அந்த வீட்டில் வந்து சாப்பாடு ஒன்று தான் ஓகே, அதுவும் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கும். அண்டு நம்மளாம் என்டர்டெயின்மெண்ட் எதுவும் கிடையாது. சாப்பாடு டைம் தான் கொஞ்சம் அவங்க என்ஜாய் பண்ணி ஏதோ சாப்பிட்றாங்க. அப்போ வந்து ஐயோ அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டதுன்னா அதையும் அவன் சாப்பிட்றான்டான்னு அந்த தனுஷ் சினிமாவில் சொல்கிற மாதிரி அந்த உப்பு போட்ட சாப்பாடும் அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க வந்து க பாவமாக இருந்தது. ஸோ அந்த ரிவ்யூவில் நான் வந்து இந்த பாயிண்ட் நான் சொல்லலை, but I did not like that whole thing about உப்பு போட்டு விளாடுறத விட வேற ஏதாவது க்ரியேட்டிவாக திங்க் பண்ணியிருக்கலாம். நீங்கள்லாம் வந்து உங்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுப்போம் ப்ரொவைடட் ஏதாவது எனிதிங் யார் you can think about something different. உப்பு போடுறது வந்து I don't know man, அது ரொம்ப தப்பு. அதை கண்டிப்பாக அவர் கேட்பாருன்னு நினச்சேன். என்னது இது, நீங்கள் விளாட்றதா இருந்தால் ஏன் இந்த மாதிரி ஒரு க்ரேஸியாக ஒரு விஷயத்தில் விளாட்றீங்கன்னு கேட்பாங்கன்னு நினச்சேன். அது கேட்கல. அண்ட் ஆல்சோ அந்த கமருதீன் அப்பப்போ டெம்பர் லூஸ் பண்ணுறதை பற்றி கண்டிப்பாக கேட்பாருன்னு நினச்சேன், அதுவும் கேட்கல. ஸோ நிறைய விஷயம் வந்து he skipped. ஆனால் ஷோக்குள்ளே யாரு கொட்டா ஒரு ஒரு தூக்கம் வருது, யார் இது பண்ணுறது, அதையே நோட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. அதுவும் எனக்கு I did not like it in the show. அதுக்கப்புறம் அடுத்த வந்து வர்றது வந்து நம்ம பிரவீன் காந்தி அவர் வந்து எலிமினேட் ஆகிறது வந்து தான் அடுத்த ஆஸ்பெக்ட் ஆஃப் the show. அது வந்து எனக்கே ரொம்ப பாவமாக இருந்தது. அது பாவம் என்னமோ பண்ணணும் சாதிக்கணும்னு வந்த மாதிரி இருந்தது. பட் ஃபைனலி ஒன்றுமே பண்ணாமல் இன்கம்ப்ளீட்டாக போன மாதிரி இருந்தது. அண்ட் எண்டில் அவர் கொடுத்த ஸ்பீச் வந்து எனக்கு என்னப்போ மாதிரி இருந்தது. நான் இங்கேயும் இருப்பேன், அங்கேயும் இருப்பேன், ஸ்பேஸ்லேயும் இருப்பேன், எர்த்துலேயும் இருப்பேன் அப்படின்லாம் சொன்னாங்க. அது காமெடியாக இருந்தது ஆக்சுவலி. அந்த மாதிரியெல்லாம் ஸ்பீச் வந்து அதெல்லாம் வந்து ஒரு ட்ரால் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஸ்பீச்சு கொஞ்சம் இன்னும் நல்லா அவர் டேரக்டருங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஸ்பீச் ஏதாவது கொடுத்துருக்கலாம். அது எப்படி நீங்கள் உள்ளேயும் இருக்கலாம் வெளியும் இருக்கலாம் சொல்லுங்கள், முடியாதுல்ல. அதனால இந்த மாதிரி ஏதோ இது. அதுக்கப்புறம் அடுத்துக்கு அடுத்த சீன்லேயே வந்து நம்ம ஹோஸ்ட் வந்து இந்த ஆடியன்ஸ் கூட வந்து உட்காந்து பேசுறது அதெல்லாம் okay. I mean that is fine. But still ஷோவில் வந்து ஷோ வந்து அந்த சண்டே எபிசோட் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ரொம்ப மொக்கையாக இருந்தது. அதுக்கப்புறம் வருது ஒரு பெரிய கண்டென்ட்டு. அந்த ஷோவை முடிச்சுட்டு அப்பா சுவிட்ச் ஆஃப் பண்ணலான்னு போனால் இவங்கெல்லாம் சாப்பாடு நான் கப்பில் தான் போடுவேன், கிண்ணத்தில் தான் போடுவேன். என்னங்க இதெல்லாம், சீரியஸ்லி சீரியஸ்லி இதெல்லாம் தேவையா? கப்பில் சாப்பிட்டா என்ன, தட்டில் சாப்பிட்டா என்ன, எனக்கு புரியவே இல்லை. அது வந்து ஒரு அளவுக்கு வேண்டி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் அந்த கப்பு. இப்போ வந்து எனக்கு கூட லைக் I don't like, எனக்கு தட்டில் சாப்பிட்றதான் பிடிக்கும், கப்புலேருந்து சாப்பிட பிடிக்காது. அப்போ என்ன பண்ணணும்னா இஃப் பார்வதி அந்த அந்த மாதிரி ஒரு ரூல் கப்பில் போடுங்க, ஸோ ப்ரொப்போர்ஷன் கரெக்டாக வரும்னா கப்பில் போட்டு அந்த ப்ரொப்போர்ஷனை எடுத்து அது தட்டில் கொட்டி சாப்பிட்லாமே, இதுக்கெல்லாம் சண்டை போடுவீங்களா, என்னடா இது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்து அதுக்கு பெரிய சண்டை ஆயிடுச்சு ஆக்சுவலி. அது எரிச்சலாக இருந்தது. ஒரு ஒரு எபிசோட் முடியிற டைமில் ஒரு சண்டை தேவையாது. அதுக்கு வந்து நீங்கள் வந்து சி ப்ரொப்போர்ஷன் நான் சொல்கிற மாதிரி தான் அந்த மாதிரி பண்ணலாம், யார் எதில் வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்னு. அண்ட் சாப்பாடு டைமில் வந்து சண்டை வர்றது வந்து I really feel அது வந்து ரொம்ப அன்ஹெல்த்தி. ஏன்னா சாப்பிடும்போதாவது கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிடலாம். அதுவும் அது சண்டே எபிசோட்னா அது சாட்டர்டே அன்னைக்கு ஃபுல் டேக்கு அப்புறம் வர ஒரு சாப்பாடு ரைட், அது வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம்னு நினச்சேன். ஆக மொத்தம் இந்த சீசன் வந்து ரொம்ப வந்து ரொம்ப ஒரு பெரிய வாய்ட், ஏதோ பெருசாக மிஸ்ஸிங் மாதிரி இருக்குது. இது எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போக போகுதுன்னு எனக்கு சீரியஸாக தெரியல. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப டல் கேண்டிடேட்ஸாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. சாரி. ஆனால் அந்த மாஸ்க் போட்டது அதுவும் லாஸ்ட்டாக நடந்ததில்ல அந்த மாஸ்க், எஸ். ஸோ அது வந்து already she she should have been wearing that mask all along. ஏன்னா அதுதான் ஏதோ இதுவாக இருந்தது. பட் I think அதுவும் ரொம்ப பண்ண சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் தண்ணி வருது, எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ இந்த வீக் என்ன நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். ஆக மொத்தம் utter but utterly butterly bore show. Bye. பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. And if you are liking the content in my channel, please subscribe and share with your friends and put some comments. ஏன்னா எனக்கு நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே புரியல. ஸோ சில கமெண்ட்ஸ் வந்தது, I like your ரிவ்யூன்னு அந்த மாதிரி ஏதாவது கமெண்ட்ஸ் போடுங்க. It feels very good. Bye.